ஹாய் காய்ஸ், ஈஸியான முறையில் குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு குக்கரில் மூக்கல்ல ஒரு பொட்டேட்டோ போட்டு வேக வச்சு தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் போல் இஞ்சி, ஆறு ஏழு பல் பூண்டு அதையும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஆட்டி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் வந்து பட்டை, லவங்கம், சோப்பு, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு பொரிக்க விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பதம் வதந்ததுக்கப்புறமா தக்காளியும் அதனோட சேர்த்து தக்காளி வதங்கிறதுக்காக மஞ்சத்தூள், உப்பு அதை போட்டு நல்லா கலந்து நல்லா வெந்து வந்தோடனே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச மசாலாவை அதனோட ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அப்புறமா கரம் மசாலா, மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியானவுடனே அப்புறமா குக்கரில் வேக வச்சுருக்கலாம் அதே அதனோட சேர்த்துட்டு அப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா வந்து அதனோடையே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குருமா வந்து கெட்டியாக வரத்துக்காக கொஞ்சம் போல் நான் வந்து தேங்காயும் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இதனோட சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.